ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் python ஐடிஎல்இயை யூஸ் பண்ணி பைத்தண்ட எல்லா கீவேர்ட்ஸையும் நம்ம தெரிஞ்சிக்கலாம். ஓகே, நான் python idle open பண்ணிக்கிறேன். இதில் ஃபஸ்ட் லைனில் இம்போர்ட் கீவேர்டுண்டு நான் கொடுக்குறேன். செகண்ட் லைனில் பிரிண்ட் ஃபங்க்ஷனில் கீவேர்ட் டாட் கேடபிள்யூ லிஸ்ட்டுண்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை ரன் பண்ணுறேன். இதில் எனக்கு அவுட்புட்டில் எனக்கு எல்லா கீவேர்ட்ஸும் எனக்கு கிடச்சிருச்சு. இந்த கீவேர்ட்ஸை காப்பி பண்ணி டெக்ஸ்ட் ஃபைலாக நீங்கள் சேவ் சேவ் பண்ணி வைங்க. உங்களுக்கு லேர்ன் பண்ண ஈஸியாக இருக்கும். இல்லைண்டா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். python படிக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.